அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள், இறுதி கட்டத்தை நெருங்கியது பேச்சுவார்த்தை அப்படின்னு தான் நினைக்கிறேன். அரசல் புரசலாக தகவல் வருது. ஸோ நேற்று சொன்ன அதே தகவல் தான் இன்றும் சொல்கிறேன் நான். அடுத்த கட்ட நிகழ்வுகள் என்ன? Russia Ukraine பேச்சுவார்த்தையில் ஒரு இருபத்தி எட்டு பாயிண்ட் வந்திருக்கு இல்லையா? அப்புறம் இருபத்தி எட்டு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அந்த அமைதி பேச்சுவார்த்தைக்குன்னு ஒரு தலைவரை நியமித்தாங்க இல்லையா? அவர் பேச்சுவார்த்தை நடந்தால் பக்கத்தில் நான் ராஜினாமா பண்ணிகிட்டே கிளம்புன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறார். ஸோ வடிவேலு கணக்காக மாறிட்டார், திரும்ப திரும்ப பேசுகிறேன் என்ற கணக்காக வந்திருக்கிறார். ஸோ என்ன விஷயங்கள் அங்கே இருக்கக்கூடிய முழுமையான தகவலை அதை பார்த்துட்டு தான் மற்ற விவகாரத்தை பேச போகிறோம். இன்னும் நிறைய விஷயம் நம்ம அலச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். முதல் தகவல், நான் ஒரு மிஸ்கால்குலேட் பண்ணிட்டேன். அதுக்கான வீடியோ கிளிப்ஸ் ஒன்று பக்கத்தில் அட்டாச் பண்ணுறேன், அதை பாருங்கள். அதை பார்த்ததுக்கப்புறம் நீங்களே புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான்.
Look, India, Pakistan, they were gonna go at it, nuclear weapons. I said, that's okay, you can go at it, but I'm putting a three hundred fifty percent tariff on each country. No more trade with the United States. No, no, you can't do that. I said, I'm gonna do it. Come back to me and I'll take it down. But you, I'm not gonna have you guys shooting nuclear weapons at each other, killing millions of people, and having the nuclear
அந்த வீடியோ கிளிப்ஸ் சும்மா ஒரு ஒரு கொஞ்சம் கிளிப்ஸ் தான் போட்டேன் நான். நேற்று சவுதி அரேபியா அமெரிக்கா பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட்லாம் போட்டாங்கல்ல, நான் பர்டிகுலராக முழு வீடியோவை பார்க்காம அந்த ஒரு நாள் மட்டும்தான் ஒரு இந்தியா பாகிஸ்தான் டீலை பற்றியோ இல்லை எட்டு போர் நான் நிறுத்தன்றதை பற்றியோ பேசாமல் இருந்தாலும் நான் தப்பாக நினச்சிட்டேங்க ஐயா. அதனால் என்னை மன்னித்து விடுங்கள். நேற்றும் அவர் பேசிட்டார். அதை விட நேற்று பயங்கரமான டைலாக். நேற்றெல்லாம் வந்து போர் நிறுத்தினதுக்கப்புறம் வந்து ஷபாக் ஷெரீப் கால் பண்ணாராம். கால் பண்ணி thank you president, thank you, லட்சக்கணக்கான உயிர்களை வந்து நீங்கள் காப்பாற்றிட்டீங்க, இல்லைன்னா ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும், நாங்கள்லாம் அக்குள்ள அணுகுண்டு வச்சுட்டு சுற்றிட்டு இருந்தோம், போட்டிருந்தா என்ன ஆகிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி ரொம்ப நன்றி தெரிவிச்சாராம். அந்த நன்றியே போதுமா இருந்ததான். உடனே அதுக்கப்புறம் மோடிக்கு கால் பண்ணாராம். மோடி வந்து we did it அப்படின்னாராம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து முடிச்சோன்னாராம். என்ன did it, இதுக்கப்புறம் நம்ம போர் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னாராம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, let's make a deal அப்படின்னு சொன்னேன். இல்லைன்னா முந்நூற்றம்பது பர்சன்ட் வரி, முந்நூற்றம்பது பர்சன்ட் வரி மோஸ்ட் ஆஃப் the இந்த டூ கண்ட்ரிஸ் என்கிட்ட வந்து அதிகமாக வாங்குறாங்க, வரின்னு உடனே பயந்துட்டு ஓடி வந்து இந்த வாரம் நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னாரு பாரு. தலைவா நீ வேற லெவல், நான் எங்கேயும் சொல்லிட்டியா அப்படின்னு நினைச்சேன் நான். ஆக அக்கில்ல ஜெராக்ஸை வச்சுன்னே சுத்துறாரு, அங்க அணுகுண்டு பயஸ் அக்கில் அணுகுண்டு வச்சுன்னே சுத்துறாங்க. போற இடத்தெல்லாம் வந்து சொல்லி இந்த மாதிரி நான் தான் நிறுத்தினேன் நான் தான் நிறுத்தினன்றாரு. அப்ப இவர் இந்தியாவுக்கு வந்தாருன்னா இவரோட முதல் டைலாக் என்னவா இருக்கும்? அப்ப ஆளுகின்ற அரசாங்கம் அவருக்கு நேருக்கு நேராகவே நீங்க தலையில்லைன்னு சொல்லுவாங்களா, இல்லை ஏன் இப்படி சொல்லிடுறீங்க அப்படின்னு கேட்பாங்களான்ற ஒரு கேள்வியும் ஆவலும் எனக்குள் விளைந்திருக்கிறது. ஏனென்றால் let's make a deal அதோட அவரு சொன்ன டைலாக் தான் மோடி கால் பண்ணேன், we did இட்னாரு. What we did it அப்படின்னு கேட்டாரா இவர். அப்புறம் இதுக்கப்புறம் போர் வேணான்னு சொன்னார். No no let's make a deal அப்படின்னு. அவ்வளோதான். அந்த அந்த டைலாக் தான் நினைவுக்குள்ளே வருது. யாருக்கிட்ட தான் சொல்லாமல் இருப்பார். உலகத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மூலையில் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு சிறு குழந்தைகளுக்கு கூட I think நினைவு வந்துடும் நினைக்கிறேன். ட்ரம்ப் அவர்கள் எட்டு போர் நிறுத்திட்டாருன்னு. இப்போ ஒன்பதாவது போருக்கு ட்ரை பண்ணியிருக்கிறார். என்ன அந்த போர் என்று பார்க்க போகிறதுக்கு முன்பு நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இவங்க பாஷையில் ட்ரீல் let's make a டீல்னு என்ன தெரியுங்களா? இப்போ கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உறவுகள் சரியில்லை, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கு. அதனால் கனடாவுக்கான அம்பே அமெரிக்க அம்பாசிடர் வந்து let's make a deal ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கிறாரு கனடாவுக்கு. கனடா, நீங்கள் வந்து எங்கள் மனசு குளிர்விக்கணும், எங்களை அப்படியே குளு குளுன்னு வச்சிருக்கணும் அப்படின்னா எங்களுடைய போர் விமானங்களை நீங்கள் ஏன் வாங்கக்கூடாது? வாங்கினீங்கன்னா ட்ரம்ப் மனசு மாறிடுவார், உடனே உங்ககிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்களேன், வாய்ப்புகள் இருக்கே அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. நல்லா இருக்குல்ல ஐடியா. அதனால கனடா கனடா வந்து இந்த let's make a டீலை வந்து பயன்படுத்துறாங்கன்னு பார்க்கலாம். உலகத்திலேங்க இப்படி ஒரு நாடு வந்து புதிய வகையான வியாபாரத்தை ஃபாலோ பண்றது இதுதான் முதல் முறை. அப்புறம் இன்னொன்னு சொன்னாருங்க, இந்த வரியெல்லாம் பயங்கரமா போடுறாருல்ல, இந்த வரியெல்லாம் போடுறதுனாலதான் அமெரிக்காவுடைய பொருளாதாரம் வளர்ந்துருக்கிறது அப்படின்றது மறுபடியும் வந்து சொல்ல வந்திருக்கிறான்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அப்புறம் ஈரான் வந்து டலாரா அப்படின்ற ஒரு எண்ணெய் கப்பல் ஒரு முப்பதாயிரம் டன்னுக்கு மேலே பெட்ரோ கெமிக்கல் கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு குறிப்பாக யூஏஇலிருந்து சிங்கப்பூர் வழியாக போக வேண்டிய கப்பலை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. நடந்தது நவம்பர் பதினாலாம் தேதி. நேற்று விடுவிச்சிட்டாங்க. அவங்க ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சதில் பெட்ரோ கெமிக்கல் அது மாதிரி எதுவுமே இல்லை, இது குரூட் ஆயில் மட்டும்தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அனுப்பியிருக்காங்க. அதில் அதில் இருபத்தி ஒரு மெம்பர்ஸ் வந்து வேலை செஞ்சாங்க. அவங்க ரொம்ப சேஃபாக பதினாலாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் நாலு நாள் ரொம்ப சிறப்பாக கவனிச்சு மூணு வேளை சாப்பாடு ரொம்ப இருந்தால் சூப்பராக இருந்ததுன்னு அவங்களே சொல்கிறாங்கன்ற மாதிரி அவங்கள திருப்பி அனுப்பி வைத்திருக்காங்க. ஆனால் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனையை ஈரான் வந்து சால்வ் பண்ணியிருக்காங்க. ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தைக்கு போகிறதுக்கு முன்பு அமெரிக்கா கொடுத்த ஏடிஏசிஎம்எஸ் மிசைல்ஸ் மூலிமா, லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் மூலிமா ரஷ்யாவுக்குள்ளார தாக்கல் நடத்தியதை ரஷ்யா உறுதி செய்திருக்கிறது ஒன்று. இரண்டாவது, ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னாங்கன்னா, ஜெலன்ஸ்கிக்கு ஒரு புஷ் பண்றாங்க, நீங்க வந்து நிலங்களை வந்து விட்டு கொடுத்துதான் ஆகணும், வேற வழி இல்லை, ஆயுதங்கள் ஆர்மி இது எல்லாத்தையும் வந்து நீங்க டீலு கொண்டு வந்துதான் ஆகணும், கண்டிப்பா அது அப்பதான் நம்ம அமைதியை வந்து திரும்பறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரெஷர் கொடுப்பதற்கான இறுதி கட்டத்தை வந்து அமெரிக்கா நெருங்கி இருக்கிறது. ஏன்னா நிறைய இல இடங்களையும் நீங்கள் தொடர்ந்து இழந்துட்டே இருக்கீங்க, உங்ககிட்ட பாசிட்டிவ் இல்லை. அது சமீபத்தில் வந்து அவர் மீது லஞ்ச வழக்கு ஒன்று இருந்தது இல்லையா, அந்த லஞ்ச வழக்கில் உங்கள் மேலே இருக்கக்கூடிய இந்த கிரெடிபிலிட்டி போயிடுச்சு. மறுபடியும் மறுபடியும் நாங்கள் அது கொடுத்தா அது சரியான பாதைக்கு செல்லுமான்ற அச்சம் ஏற்படுகிறது, அதனால நாங்கள் முழுமையாக கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்றாங்க. ஆனால் இன்னொரு ஆங்கிலையும் பார்க்க முடியுது. விக்ஸாப் இவர் தான் அந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு தலைமை தாங்குறாரு. துருக்கியில பேச்சுவார்த்தையை மறுத்துட்டார். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை ஒன்று நேற்று எக்ஸாலத்தில் போட்டிருந்தாரு, அதுக்கப்புறம் நீக்கிட்டார். We learned from கே அப்படின்ற ஒரு வார்த்தையை போட்டார். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் டெலீட் பண்ணிட்டாரு. கேன்றதை கியூவை சொல்கிறாரா, ரஷ்யா சார்பாக வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்தார் ஒருத்தர், அவரை மீன் பண்ணி சொன்னாரா அப்படின்னு தெரியல. ஆனால் ஒவ்வொரு ஊடகங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. பட் இந்த இருபத்தி எட்டு அம்ச பேச்சுவார்த்தையில் மார்க்கோ ரூபியோ அவர்கள் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது, கொஞ்சம் இஸ்ரேலுமே விட்டு கொடுக்கணும், ரஷ்யாவும் விட்டு கொடுக்கணும், அப்போ தான் அந்த பேச்சுவார்த்தைக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக வரும். ஆனால் கண்டிப்பாக நாங்கள் பாசிட்டிவாக கொண்டு வந்துடுவோம், அதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஐரோப்பா வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. என்ன கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்கன்னா, வழக்கம் போல் அதே கதை தான், எங்ககிட்ட வந்து கன்சல்ட் பண்ணல, ஒன்றும் பண்ணல, இவங்களும் அமெரிக்கா உட்காந்து பேசிக்கிட்டு இன்னைக்கு கொண்டு வந்து கீவில் வந்து ஜெலன்ஸ்கிக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து மறுபடியும் அவங்க கதையை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை இந்த தடவை ரொம்ப கிளாரி கிளாரிட்டி ஆகுறாங்க அமெரிக்கா, நேட்டோ நாடுகளும் பெருசாக அங்கே போர்வீரர்கள் நிறுத்த மாட்டாங்க, வேறு யாருமே நிறுத்த மாட்டாங்க, எந்தெந்த நாடுகள் விருப்பம் தெரிவிக்கிறதோ அவங்க நாட்டு வீரர்கள் வந்து எல்லையில் பாதுகாப்பு கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்கன்றாங்க. ஆனால் லேட்டஸ்ட்டாக நான் வீடியோ எடுக்கும்போது பார்த்தேன், உக்ரைன் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். இல்லை இல்லை அந்த நிலங்களை விட்டு கொடுப்பதற்கோ இல்லை நான் அங்கிருந்து பின்வாங்குவதற்கோ இல்லை ரஷ்யாவுக்கு எந்தவித தார்மீக உரிமையும் கிடையாது, இல்லை அமெரிக்கா ப்ரெஷர் கொடுத்தா கூட நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு ஃபினான்ஷியல் டைம்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த கைது கெலாகா இருக்கட்டும் இல்லை இந்த விக்ஸாம்பா இருக்கட்டும், இரண்டு பேருமே வந்து மனசு உடஞ்சி போயிருக்காங்களாம். பனி சுமைகள் ரொம்ப அதிகமாக இருக்காம். ஏன்னா இப்போ விக்ஸாப்பா இருக்கட்டும் கைது கெலாகா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேர் தான் ரொம்ப மூத்த நபர்கள், இந்த பேச்சுவார்த்தையை முன்னு நடத்துகிறாங்க. இவங்க போயிட்டு சொல்லுவாங்களாம், இந்த மாதிரி தலைவரே ரஷ்யாவுக்கு வந்து அதிகமான ப்ரெஷர் கொடுங்க, அப்போ தான் நம்ம வந்து இந்த பேச்சுவார்த்தையில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொன்னால் ரஷ்யாவுக்கு ப்ரெஷர் கொடுக்க மாட்டாங்களாம். இவருக்கு தான் போட்டு ப்ரெஷர் கொடுப்பாங்களாம், போ உன்னால் முடியும், பேசி முடி, போ போன்னு பிடிச்சி தள்ளி விடுவாங்களாம். இவரு வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாராம். பேச்சுவார்த்தை நடத்துனதுக்கப்புறம் வந்து மறுபடியும் அதே கதையை போய் சொல்லுவாராம். இந்த கதையெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, இந்த வடிவேலு மேலே பிராந்து கொடுத்து கடைசியில வந்து தீர்ப்பு சொன்ன வந்த ஆளே வந்து திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ என்ற டைலாக் சொல்ல வச்சாங்கல்ல, அது வழக்கமா ஜெலன்ஸ்கி கிட்ட இன்ன வரைக்கும் பேச்சுவார்த்தைக்கு போன எல்லா நாடுகளுமே வந்து வடிவேலு கணக்கா மாறி ஒதுங்கி நிக்கிறாங்க. கடைசியில் அமெரிக்கா வந்து இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இப்ப கைதுக்கு எல்லாருக்குமே அந்த முடிவு எடுத்துட்டார், போதும் சாமி, இந்த பேச்சுவார்த்தை வெற்றி பெற்றாலும் தோல்வி பெற்றாலும் நான் வந்து நான் கிளம்புறேன், நான் இந்த ஜனவரியோட நான் அந்த பதவியை ராஜினாமா பண்றேன்றாரு. அப்ப எந்த அளவுக்கு ஜெலன்ஸ்கி கிட்ட அனுபவப்பட்டிருப்பாருன்னு நான் நினைச்சேன். நான் அந்த டைலாக் எனக்கு ஞாபகம் வந்தது, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீன்னார்ல, அந்த மாதிரி தோணுச்சு எனக்கு. ஆனா யூகே ஒரு சூப்பரான ஐடியா கொடுத்தாங்க. பெட்டர் இவங்க யூகே ஐடியா கூட ஃபாலோ பண்ணலாம். யூகே வந்து என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யா நீங்க உங்க பிடிச்ச பகுதியெல்லாம் விட்டுட்டு கிளம்பிடுங்க, போதும் எங்களுக்கு, விட்டுட்டு போயிட்டு உங்க வேலையை பாருங்க, அவ்வளோதான், உலகத்துல அமைதி திரும்பிடும், அவ்வளோ. இந்த சிம்பிள் ஐடியா ஃபாலோ பண்ணுறதை விட்டுட்டு ஏன் அமெரிக்கா வந்து ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு இன்னைக்கு யூகேனோட செய்தி குறிப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த ஐடியா தெரியாமல் போச்சு பாரு எத்தனை நாளா.
யாருக்காவது அந்த ஐடியா வந்துச்சா பார்த்தீங்களா இல்லையா? அதான் யூகேக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா இல்லையா? ரஷ்யா நீங்கள் ஏன் அந்த பகுதியை பிடிச்சிட்டு கஷ்டப்பட்டுருக்கீங்க, விட்டுட்டு போனீங்கன்னா அமைதி வந்துருன்றாரு. அப்படியே அப்பா உடம்பெல்லாம் மூளையாக இருக்குமா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். ஆனால் ட்ரம்ப் அவர்களுக்கு ஃபைனலாக ஒரு வார்த்தை சொல்கிறாரு, புடின் அவர்கள் மீது நான் ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருக்கேன், அது வந்து அவருக்கும் தெரியும் நான் டிசப்பாயிண்டடாக இருக்கிறத வந்து. ஏன்னா நான் எட்டு வாரம் நிறுத்திட்டேன், let's make a டீல்னாவே போதும், எட்டு வாரம் நான் நிறுத்திட்டேன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அது Russia Ukraine வாரம் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. இருந்தாலும் ரொம்ப ஈஸி ஒன்று தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எங்கள் புட்டின்கிட்ட எனக்கு நல்ல குட் ரிலேஷன்ஷிப் இருக்குது, அதை வச்சு நான் நிறுத்தி காட்டிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாரு. மறுபடியும் let's make a டீலா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். இப்போ அடுத்து ஒன்பதாவது வாரம் ஒரு லிஸ்ட்டுக்கு வந்திருக்கு. அவரே தன்னை எக்ஸலத்தில் போட்டிருக்கிறார். ஏன்னா சவுதி அரேபிய பின் சல்மான் அவர்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாராம், ஏன்னா சூடானுடைய பிரச்சனை வந்து இந்த பூமியில் மிகப்பெரிய வைலன்ஸ் வந்து போயிட்டுருக்கு, மிகப்பெரிய அளவுக்கு மனித உரிமை மீறல்கள், அங்கே உணவு இல்லை, டாக்டர்ஸ் இல்லை, நிறைய வந்து இனப்படுகொலை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அராப் லீடர்ஸ் எல்லாமே வந்து குறிப்பாக இதுக்கு கான்சன்ட்ரேட் பண்ண சொல்லியிருக்காங்க. சவுதி அரேபியாவாக இருக்கட்டும் இல்லை அமெரிக்காவாக இருக்கட்டும் இணைந்து மிகப்பெரிய அளவுக்கு நாங்கள் வேலை செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு குட் கிரேட் சிவிலைசேஷன் அண்ட் கல்ச்சரை உருவாக்க போகிறோம், அங்கே அமைதியை திரும்ப போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் U A E, Saudi Arabia, Egypt, Middle East partners எல்லாத்துக்கிட்டையும் பேசி நான் அந்த பேச்சுவார்த்தையை நான் சுமூகமாக கொண்டு வர போகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாமே, நல்ல விஷயம் தானே, வரவேற்கத்தக்கத விஷயம்தான். சூடானோட கை வைக்கிறாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சூடானுடைய தகவலை பற்றி சொல்லியிருக்காங்க, நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன்னா இவங்க let's make a டீல்லாம் வந்து எந்த அளவுக்கு அது யதார்த்தத்தை நோக்கி நகருதுன்னு தெரியல. அங்கே தாய் கம்போடியா வந்து இன்னும் பேச்சுவார்த்தை முடிவு பெற்று இன்னும் எல்லையில் அப்பப்போ சண்டை போட்டு தாங்கிறாங்க. பட் அவரை டீலில் சேர்த்திக்கிட்டாரு, let's make a டீலில் எட்டு வாரம் சேர்த்திக்கிட்டாரு. அப்புறம் அமெரிக்காவில் பிரசித்தி பெற்ற நியூயார்க் மேயர் மாம்தானி அவர்கள் ட்ரம்ப் அவர்களை சந்திக்கிறதா விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாராம். நான் உங்ககிட்ட பேசியே தீருவன்ட்டு. அதனால் ட்ரம்ப் அவர்கள் வந்து டைம் கொடுத்துருங்கிறாராம் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி. அதை பற்றி நான் டீட்டெயிலாக பேசுகிறேன். அதனால் அவங்கள வெள்ளை மாளிகைக்கு வந்து கூப்பிட்டுருக்கிறன்றாரு. அன்றைய நாள் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் பயங்கர காரசாரமாக பேசிப்பாங்கல்ல, பயங்கரமாக. ஏன்னா இவர் தான் வெளிப்படையாக நேருக்கு நேராக கேட்குறவராச்சு, அவரு சொல்கிறவராச்சு. ஆனால் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இருபத்தொன்னாம் தேதி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜெலன்ஸ்கி மீட் நடந்ததும் இது என்னை நினைவுபடுத்துற மாதிரி இருக்குது. இவர் அவர் அவர் என்ன சொல்கிறாரு, அவர் இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா மம்தானி அவர்கள் வந்து பதவி இருக்கும் போது ட்ரம்ப் அவர்களே உங்கள் ஸ்பீக்கரை லவுட் பண்ணுங்க, இதுக்கப்புறம் நான் தான் உங்களுக்குன்ற மாதிரி சொன்னார். அது ரொம்ப வெரி பேட். அமெரிக்க அதிபரை பார்த்தே இது மாதிரி அதிகார தோரணையில் பேசுவது என்பது அமெரிக்கா வரலாற்றிலே இல்லை, அதெல்லாம் குறைச்சிருக்கணுன்ற மாதிரி சொன்னார். அதனால் இந்த இரண்டு கான்ட்ராவர்சியும் நாளைக்கு என்னை மீட் பண்ணும்போது எப்படி இருக்குன்றதை நான் பார்க்குறேன். நான் அதை உங்ககிட்ட தொகுத்து வழங்கணும்னு ஆசையாக இருக்கேன் நான். அப்புறம் அமெரிக்கா இந்தியாவுக்கான ரிலேஷன்ஷிப்பில் இருநூறு இந்தியர்கள் சட்டவிரோதமாக ஆவணங்கள் இன்றி குடியேறிகளாக அமெரிக்காவிலிருந்து கைது செட்ட செய்தவர்களை நேற்று இந்தியாவுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. எல்லாமே இந்தியாவுக்கு வந்து சேர்ந்துருக்காங்கன்ற மாதிரி இந்த தகவல் சொன்னாங்க.
பார்க்கலாம். இன்னும் முழுமையாக பதிவு கிடைக்கல. மேபி நான் பேசும்போது கூட அவங்க இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று. இரண்டாவது, அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு தொண்ணூற்றி மூணு மில்லியன் மதிப்புள்ள ஜாவ்லின் ஆன்டி டேங்க் மிசைல்ஸ், அதாவது அடிஷ்னலாக நூறு ஜாவ்லின் யூனிட் இரநூத்தி பதினாறு எக்ஸ் கேலிபர் ப்ரொஜெக்டைலும் சேர்த்தி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஏற்கனவே போடப்பட்ட ஒப்பந்தத்தில் இது ரொம்ப சீக்கிரமாக நம்மளுக்கு டெலிவரி பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். அமெரிக்காவுடைய சிஐஏ வெனிசுலாவுக்குள்ளார படுதீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. வெனிசுலானுடைய மிகப்பெரிய ஒரு ஆயில் ஹப் ஒன்று, கேஸ் ப்ரொடக்ஷன் மீதி எல்லாமே கம்ப்ளீட்டாக பற்றி எரிஞ்சிட்ருக்கு. ஸோ இது எதாச்சும் நடக்கிற நிகழ்வு இல்லை, நார்மலாகவே ஒரு நாட்டுக்குள்ளே சிஐஏ மாதிரி உள்ளே போச்சு அப்படின்னா அங்கே மதிப்பு மிக்க ரொம்ப பொருளாதார ரீதியாக ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த வாய்ந்த இது மாதிரியான கம்பெனி நிறுவனங்கள் எல்லாமே வந்து பற்றி எரியும். இதில் நம்ம ரஷ்யாவும் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அது இல்லாமல் சிஏ இந்தியாவுக்குள்ளேயும் ஒரு சில நிகழ்வுலாம் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பண்ணாங்க, நம்ம இந்தியாவுக்குள்ளே செமிகண்டக்டர் வரக்கூடாதுன்ற அளவுக்குலாம். அதனால் சிஏஏ இது மாதிரி வேலைகள்லாம் செய்வாங்க. அந்த நிறுவனத்தில் வேலை செய்கிற நிறுவனங்களை ஊழியர்களை டார்கெட் வைப்பாங்க, அளவுக்கு அதிகமான பணத்தை கொடுப்பாங்க. அவங்க மூலிமா கொஞ்சம் ஏதாவது ப்ரெஷர் அதிகம் பண்ணால் வேறு ஏதாவது பண்ணால் ஃபயர் வர வைக்க முடியுமா ட்ரை பண்ணி தடையுமே இல்லாமல் பெரிய அளவுக்கு எக்ஸ எக்ஸாஸ்டாக மாற்றுவாங்க. இது எல்லா இடத்துலையுமே நடக்கும். இது எல்லா நாட்டிலையும் இது மாதிரி சிஏ வந்து ஏகப்பட்ட இடக்கு முடக்கான வேலைகளை செய்வாங்க. அது மாதிரி வெனிசுலாவுக்குள்ளார ஃபஸ்ட்டு இதை கை வைக்கிறாங்க. வெனிசுலானுடைய முக்கியமான இணை நிறுவனங்கள் மற்ற இடத்துலலாம் கை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்றது கூடுதல் தகவல். ஜப்பான்கிட்ட போனோம் அப்படின்னா இன்றைக்கி ஜப்பானுடைய ஹென் மதிப்பு வந்து பெரிய அளவுக்கு குறைய ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு மூணு நாளாகவே அடியாக இருக்குது ஜப்பானுக்கு. குறிப்பாக தக்காச்சி அவர்கள் பதவிக்கு வந்ததுக்கப்புறம் முதல் ரெண்டு நாள் கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்தது. அதுக்கப்புறம் அவரோட நடவடிக்கைகள்லாம் கொஞ்சம் சரியில்லை, கோண கோணையாக நடக்க ஆரம்பிச்சதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் வேறு மாதிரி மாற ஆரம்பிச்சது. குறிப்பாக சீனாவை வருங்கால எதிரியாகவே அனௌன்ஸ் பண்ணதுனால இவ்வளோ பிரச்சனையாகுது. நேற்று சீனா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஜப்பானுடைய முக்கிய டெலிகேஷன் வந்தாங்க. பட் பேச்சுவார்த்தை ஏனோ சரியில்லை, சரியாக போகலை. அதனால் ஒரு சில விளக்கங்கள்லாம் கேட்டாங்க. அவர் சரியாக விளக்கங்கள் கொடுக்காதனால கிளம்புங்க, கண்முன்னாடி நிற்காதீங்கன்ற மாதிரி சீனா சொல்லிட்டாங்க. அவங்களும் விறுவிறுன்னு கோபத்துக்கு போயிட்டாங்க. உடனே சீனா என்ன பண்ணிட்டாங்க, நிறைய ஜப்பான்கிட்ட இருந்தால் சீ ஃபுட்டெல்லாம் இறக்குமதி பண்ணுறாங்க, அது எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. சீ ஃபுட்டையும் மற்ற நிறுத்திட்டாங்க. சீனாவுடைய முக்கிய நபர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கப்புறம் ரேர் எர்த் எலிமெண்ட்டு ஜப்பானுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடாது, அப்புறம் அக்ரி ப்ராடக்டை வந்து நம்ம உடனடியாக நிறுத்த வேண்டும், நம்ம டூர் போகிறத உடனடியாக நிறுத்தணும், எவ்ரி ஒன் வந்து கம்ப்ளீட்டாக என்னென்ன பண்ண முடியுமா, நம்ம ஏற்கனவே ஜப்பானுக்கும் சீனாவுக்கும் வந்து விசா ஃப்ரீ என்ட்ரி இருக்குது, அதையே நிறுத்தணும். அந்த மாதிரி ஏகப்பட்ட ரூல்ஸ் அடுத்தடுத்து அடுக்கினதுனால மேபி இதனுடைய விளைவாக கூட இருக்கலாம். அது ஜப்பானுடைய பங்குகள் பங்குகள் அதனுடைய நாணய நாணய மதிப்பு வந்து குறைந்ததற்கான காரணம். ஏன்னா ஜப்பான் மற்ற எல்லா நாட்டையை விட சீனா கொஞ்சம் நிறைய சார்ந்து இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. நிறைய சார்ந்து இருக்கிறனால கொஞ்சம் கோபமாக இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படி தான் இருக்கும். இப்போ நெதர்லாண்டு என்ன பண்ணாங்க, சீனானுடைய நெக்ஸ்பிரியா அப்படின்ற ஒரு சிப் மேக்கிங்கை வந்து தனது உடைமை அரசுடைமை ஆக்குற மாதிரி ஃபுல்லாக திருட திருட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா போயிட்டு சீனா கிட்ட ஒப்பந்தம் போட்டோடனே இன்றைக்கி என்ன சொல்லிட்டாங்க, நெதர்லாண்டு மறுபடியும் சீனாவுக்கு கொடுக்குறேன்றாங்க. இதே மாதிரி தான் ஜப்பானில் ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்காது. ஊடகங்கள் பெருசாக சொல்லலாம், மறுபடியும் நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா நேற்று கூட ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. ஜப்பானுக்குள்ளார ஒயிட்டோ அப்படின்ற ஒரு பகுதிக்குள்ளார ஒரு பன்னெண்டுக்கும் மேற்பட்ட பன்னெண்டு மணி நேரத்தில் தொடர்ந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பில்டிங் அடுத்தடுத்து தீப்பற்றி எரிய ஆரம்பித்திருக்கிறது. இந்த மாதிரி ஜப்பானுக்குள்ளே ரொம்ப ரேராக தான் நடக்குமா, பெரிய அளவுக்கு நிகழ்ந்ததாக சொல்கிறாங்க. ஸோ எமர்ஜென்சியாக அங்கே இருக்கக்கூடிய தீயெல்லாம் அணைக்க ஆரம்பிக்கல, பெரும் போராட்டம் நிகழ்ந்ததுன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் ஜப்பானுக்குள்ளார நேற்று லார்ஜ் ஸ்கேல் டிசாஸ்டர்ன்ற மாதிரி சொன்னாங்க. ஒருவேளை ஜப்பானும் ரெண்டு மூணு மணி நேரத்தில் தனது விசாரணையை கண்டுபிடிச்சி சீனா தான் காரணம்னு சொல்ல வராங்களா, இல்லை நிஜமான காரணம் என்ன சொல்ல வராங்கன்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து நம்ம இஸ்ரேல் கிட்ட போகணும் அப்படின்னா, இஸ்ரேல் தனது குடியிருப்புகளை பாலஸ்தீனத்துக்குள்ளே அதிகம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் தொடர்ந்து இஸ்ரேலினுடைய செட்டில்மெண்ட் அதிகமாக இருக்குன்றாங்க. இந்த நீல கலர் இருக்குல்ல பாலஸ்தீனத்துக்குள்ளார, நீல கலர் எல்லாமே வந்து பாலஸ்தீனம் வந்து இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ ஃபுல்லாக இஸ்ரேலினுடைய கட்டுப்பாடு தான் இருக்குது. பச்சை கலர் இருக்குல்ல, அங்கே பாலஸ்தீன மக்கள் இருக்காங்க, ஆனால் அதுவுமே இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ பச்சை கலரோட நீல கலர் தான் அதிகமாக இருக்குது. நீல கலர் முழுவதும் இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் இருக்குது. இது எப்படி இவங்க பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு கொடுக்கும்போது முழு பகுதியும் கொடுப்பாங்களா, இல்லை அந்த பச்சை கலர் பகுதியை மட்டும் கொடுப்பாங்களா, இல்லை பச்சை பகுதி கொடுத்தா மட்டும் அங்கங்கே இருக்குது, எல்லாமே வந்து ஒரே இடத்துல இல்லையே, அது எப்படி கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. நேற்று சவுதி அரேபியா கூட ரொம்ப கிளாரிட்டியாக சொல்லியிருந்தாங்க. அதில் சிவப்பு கலர் டாட் டாட்டாக இருக்குல்ல, அங்கே எல்லாமே இஸ்ரேல் ஃபுல்லாக கட்டிடங்களை ஒதுக்குறாங்க, குடியிருப்புகளை கட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே குடியிருப்புகளும் தொடர்ந்து கட்டப்பட்டிருக்கிறது, மக்களை வந்து தொடர்ந்து அங்கே குடியேற்றிட்டே இருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். இடையில ஒரு மஞ்சள் கலர் இருக்குது பாருங்க, அந்த இடத்த முழுமையாக இஸ்ரேல் இணைத்து கொண்டது. இந்த காசா வாருக்கு அப்புறம் வந்து முழுமையாக இணைத்து கொண்டது ஒரு கூடுதல் தகவல். ஸோ அல்ஜசீரா போன்ற ஊடகங்கள்லாம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னாங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா பாலஸ்தீனத்தில் பாதிக்கு மேற்பட்ட நாடுகள் பகுதிகளை இஸ்ரேல் முழுமையாக இணைத்து கொள்ளும்ன்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ இந்த வீடியோ பதிவு பாருங்கள், இது காசாவுக்குள்ளார குறிப்பாக ஹமாஸுக்கு எதிரான ஒரு டீம் மிகப்பெரிய அளவுக்கு உருவாகி இருக்கிறது. இந்த ஹமாஸுக்கு எதிரான டீம் என்ன சொல்கிறாங்கன்னா, இனி காசாவுக்குள்ளார டென்ட்டுக்குள்ளார மக்களுடைய வாழ்வாதாரங்களை பாதுகாக்கப்படும், மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஹமாஸை வந்து போட்டு தள்ள போறன்ற மாதிரி பயங்கரமான சத்திய பிரமாணம் எடுத்திருக்காங்க. இந்த காசா பேஸ்டு மிலிட்டன்ஸ், அதாவது ஹமாஸுக்கு எதிராக ஹமாஸ் இல்லாத ஒரு காசாவை அமைதியான ஒரு சூழ்நிலை உருவாக்க போறோம்னு ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இனி எப்படி இவங்களை எல்லாம் இல்லாமல் அந்த ஏரியா பகுதியில் அமைதி கொண்டு வராங்கன்னு பார்க்கலாம். அப்புறம் லெபனான், லெபனானில் வந்து ஹெஸ்புல்லானுடைய ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்குன்ற ஒரு வீடியோ பதிவுமே வெளியிட்டு, அப்புறம் முதல் முறையாக நெதன்யாகு அவர்கள் வந்து இந்த சிரியானுடைய எல்லை பகுதியில் போயிட்டு இறங்கிட்டு அங்கே தனது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அது வந்து வால் மாதிரி ஒன்று உருவாக்க போகிறாங்களாம். அந்த வாலை உருவாக்கி முழுமையாக இஸ்ரேலை வந்து எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இஸ்ரேல் சிரியானுடைய எல்லை பகுதி வரைக்கும் இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு சொன்னதை வந்து பெரிய விஷயமா பார்த்துட்டு இருக்காங்க. கூடுதல் தகவல் ஃபைனலாக வீடியோ நிறைவு பகுதியில் இந்தியாவை பற்றி பார்த்துடலாம். குறிப்பாக இந்தியா வந்து இது நியூஸ் சேனல் நான் காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், நேற்றுலேருந்து பார்த்தேன். எஸ்ஐஆர் ப்ராசஸ் தமிழ்நாட்டில் கூட பெரிய அளவுக்கு போயிருக்கு இல்லையா. பங்களாதேஷில் என்ன இருக்குன்னா, பங்களாதேஷில் வெஸ்ட் பெங்காலில் இந்த மாதிரி எஸ்ஐஆர் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நிறைய இல்லீகல் பங்களாதேஷ்லாம் வந்து இதுக்கு முன்னெல்லாம் இருந்தாங்கல்ல, ஃபஸ்ட்டு ஐநூறு பேர் போனாங்கன்னாங்க. பட் இன்றைய பத்திரிகைகள்லாம் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பங்களாதேஷ் இல்லீகல் மைக்ரன்ஸ் எல்லாமே வந்து இந்த எஸ்ஐஆர் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட voter I D, Aadhaar, ration ration card இதெல்லாம் வந்து ஃபேக்காக உருவாக்கினதுனால இத்தனை நாள் அதை வச்சு இருந்தாங்களாம். இப்போ எஸ்ஐஆர் ப்ராசஸ் வந்ததுக்கப்புறம் இனி அவங்க இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லிட்டு ஊடகங்கள் தொடர்ந்து ஒரு சில தகவல்களை சொல்லியிருக்காங்க. எல்லை பகுதியில் ஒரு சிலர் இங்கிருந்து கிளம்பி போன பதிவுமே வந்து பார்க்க முடியுது. பட் கொல்கத்தா அரசாங்கம் தொடர்ந்து எஸ்ஐஆருக்கு எதிராக போராட்டம் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் பத்திரிகைகள் என்ன சொல்ல வராங்கன்னா, இல்லை இல்லை இந்த எஸ்ஐஆர் வந்ததுக்கப்புறம் இல்லீகல் மைக்ரன்ஸ், குறிப்பாக பங்களாதேசர்கள் அங்கே நூற்று கணக்கில் ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான பேர் எல்லையில் நாங்கள் பங்களாதேசை நோக்கி போகிறோம், இதுக்கப்புறம் நாங்கள் வேலை இல்லைன்ற மாதிரி வந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்கன்றது கூடுதல் தகவலாக சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானி ஊடகம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆப்கானிஸ்தான் வெஜிடபிள்ஸ் மீதி எல்லாமே பாகிஸ்தானுக்குள்ளே தடை விதிச்சதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு அவங்க வெஜிடபிள்ஸ் எல்லாமே விலையேற்றம் ரொம்ப அதிகமாக இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்கன்றது கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.